காஞ்சி கேசவன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன், நீங்கள் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக எனக்கு சொல்லுங்கள். ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குங்க, சரியா? அந்த ஹோட்டலில் எல்லாமே போடுறோம், மீல்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டு மீல்ஸ் வந்து 30 ருபீஸ், ரேட் கம்மி தான், பட் பார்க்கறது நல்ல நல்ல ஹோட்டல் தான். எல்லாமே போட்டு அன்லிமிட்டெட் மீல்ஸ் 30 ருபீஸ்ன்னு போடுறோம். எல்லாமே நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் நாங்கள் தரோம் அப்படின்னு எல்லாம் போட்டுட்டு கீழே மட்டும் ஒரு லைனில் இங்கு இந்த சமையல் ரூமு, அதான் இங்கே சமையல் வந்து சுகாதார முறையில் தயாரிக்கப்பட்டவை அல்ல அப்படின்னு போட்டு நிறுத்திடுறான். அப்போ அந்த ஹோட்டலுக்கு நம்ம போவோமா? யோசிப்போம், என்னடா எல்லாமே கரெக்டு, 30 ரூபாய்க்கு சாப்பாடு எல்லாமே தராங்க, பட் இது வந்து சுகாதார முறையில் சரியில்லையே அப்படின்னு நம்ம தயங்குவோம். அதுக்கு நம்ம போவோமா அப்படின்னு ஒரு டவுட்டு. போக மாட்டோம் இல்லையா? அதான் விஷயம். அதே மாதிரி டாக்டர் வந்து அவருடைய டிஸ்பென்சரி திறக்கிறாரு, பெரிய ஹாஸ்பிட்டலே வச்சுருக்காரு வைங்களேன். வச்சுட்டு அவருடைய ஹாஸ்பிட்டலில் bed free, tablet free, ECG free, x-ray free, எல்லாமே ஃப்ரீ. என்ன நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சதை அந்த உண்டியில் போட்டு போங்க, அதாவது நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு அந்த உண்டியில் போட்டு போங்க அப்படின்றாரு. ஓகேன்னு சரின்னு போயிட்டு அது கீழே ஒரு சின்ன எழுத்து எழுதுறாருங்க, இங்கே வந்து அனுபவம் இல்லாத டாக்டர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு போட்டால் நம்ம அதுக்குள்ளே போவோமா? போகமாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு பயம், உயிர் பயம். கரெக்டாக? ரைட். அதே மாதிரி பஸ் ஒன்று இருக்குங்க. ஒரு பஸ்ஸு கிளம்பும் போது எல்லாத்த விட அதில் டிக்கெட் எங்கே போய் வேணால் இறங்கிக்கோங்க, 20 ருபீஸ், எவ்வளோ தூரம் வேணால் போங்க, சென்னை டு காஞ்சிபுரமே போங்களேன், காஞ்சிபுரம் நம்ம ஏரியா, அதுக்காக தான் அடிக்கடி சொல்லுவேன் நான், அதெல்லாம் நீ கேட்டு தான் ஆகணும். சரின்ட்டு சென்னை டு காஞ்சிபுரம் 20 ரூபா அப்படின்னு போட்டுன்னு எல்லாமே ரெடி, எங்கே வேணால் ஏறுங்க, எங்கே வேணால் ஏறுங்க, 20 ருபீஸ் அப்படின்றான். அது கீழே ஒரு சின்ன லைன், இந்த பஸ்ஸில் பிரேக்கு எப்போனா தான் பிடிக்கும் அப்படின்னு போட்டால் அந்த பஸ்ஸில் நம்ம ஏறுவோமா? ஏற மாட்டோம். ஏன்? உயிர் பயம். சரிங்களா? இதே மாதிரி ஒன்றா சொல்லிட்டு போகலாம். ஒரு ட்ரெயினில் கூட ட்ரெயினில் ஏறலாம், இது திடீர்னு எந்த நேரத்துலையும் இந்த ட்ரெயினில் ஒயர்னால ஷாக் வருது, லைட்டாக ஷாக் வருதுங்க, அதனால் ஷாக் வரும்போது நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, மற்றபடி வண்டி நல்லா போகும் அப்படின்னு சொன்னால் அதில் ஏறுவோமா? ஏற மாட்டோம். அதே மாதிரி ஒரு டூ வீலர் எடுத்துக்கோங்க, இந்த வண்டி போவோம், திடீர்னு பஞ்சர் ஆகிடும், திடீர்னு அது ஃபயர் ஆகிடும், அது மாதிரி வண்டி நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கோங்க அப்படின்னா கூட, ஃப்ரீன்னு கொடுத்தா கூட அந்த வண்டியை வாங்குவோமா? வாங்க மாட்டோம். ஏன்னா உயிர் பயம். இதுக்கெல்லாம் பயப்படுற நம்ம இந்த சரக்குக்கு பாட்டிலில் மட்டும், ஐ மீன் ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் மட்டும் அதில் மேலேயே எழுதியிருக்கு, குடி குடியை கெடுக்கும், இது வந்து நாட்டுக்கு நல்லதல்ல, வீட்டுக்கும் நல்லதல்ல, இது கேடு விளைவிக்கும் அப்படின்னு எழுதுகிறாங்க. எழுதி நம்மளுக்கு காசுன்னு தராங்க, டேய் இது வேணாம் உனக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம இதெல்லாம் நம்ம தவிர்த்தவங்க இதை தவிர்க்காமல் வாண்டடாக போய் நம்ம அதை கேட்டு வாங்கி சாப்பிட்றோம்.
ஏன்னா இப்போ வந்து 9 மணிக்கு கடை திறந்தாங்கன்னா ஒரு சின்ன பெட்டி கடை, ஒரு வெத்தலை கடையே வைங்களேன், ஏதோ எண்ணிக்கை சின்ன கடையாக இருந்தால் கூட ஒரு கடை திறக்கும்போது தண்ணி தெளிப்பாங்க, கோலம் போடுவாங்க, ஒரு ஊதுவத்தி ஏற்றுவாங்க. இதுக்கு மட்டும் தண்ணி தெளிக்கிறதில்ல, ஊதுவத்தி ஏற்றுறதில்ல, திறக்க விட்றதில்ல. திறக்கும் போதே அப்படியே மொச்சு நிற்கிறாங்க ஜனங்க. ஒரு 20 பேர் கிட்ட அப்படியே கும்பலாக நிற்கிறாங்க. அவர் திறந்தவுடனே எனக்கு அது இது அது இதுன்றாங்க. அந்த பாட்டில் மேலேயே எழுதிருக்கு. இதை மட்டும் ஏங்க நம்ம ஜனங்க ஒத்துன்னு குடிக்கிறாங்க? கொஞ்சம் புரியல, புரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, இதுதான் விஷயம். பார்க்கலாம். ஏதோ எனக்கு கொஞ்சம் பேசணும்னு நினச்சேன், அதான் சொல்லிட்டேன். ஓகே, இது கொஞ்சம் புரிஞ்சிச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள், நானும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறேனே. பாய்.